இப்போ வந்து கத்திரிக்காய் வச்சு நான் ஒரு மசாலா குழம்பு செய்ய போகிறேங்க. அதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு ஒரு துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா போட்டு நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு 7-8 வரமிளகா, 2 ஸ்பூன் மல்லி, இதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். அடுத்தது தேங்காய் ஒரு அரை மூடி, இதை போட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். அதை நல்லா தேங்காய் வந்து வாசனை வரணும், அது வரைக்கும் வறுத்தா நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம கொல்லையில் காய்ச்ச கத்திரிக்காய்ங்க. இதை போய் பிஞ்சாக பறிச்சுட்டு வந்தேன். இப்போ இதை வந்து 4 நாளாக வெட்டி உள்ளார பூச்சியெலாம் இல்லாமல் பார்த்துட்டு அப்புறம் எண்ணெயை ஊற்றி நல்லா சவக்க வறுத்து எடுத்துக்கணும். அது நம்ம வதக்கிறதுலே பாதி கத்திரிக்காய் அந்த வெந்து போயிடும். அதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இந்த வெங்காயம் நல்லா ஒரு 3 மலை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா சவக்க வதக்கிக்கணும். வதக்கிட்டு அடுத்தது தக்காளியும் போட்டுக்கணும். அதில் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அந்த மிளகு ஜீரகம் நுணுக்குனதை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு அந்த தேங்காய் அரைச்சதையும் நைஸாக அரைச்சிக்கணும். அதையும் போட்டு இதில் ஒரு கிண்டு கிண்டணும். கொஞ்சம் தண்ணியெல்லாம் மிக்சியை கழுவி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கணும். ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது. இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கிரேவி மாதிரி இருக்கணும். இதில் கத்திரிக்காய்க்கு பதில் முட்டையை வேக வச்சு கூட போட்டுக்கலாம். அதில் அது வந்து முட்டை கிரேவி. இது வந்து சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். அது நான்வெஜ் இல்லாத நாளில் இந்த குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு அது பிடிக்கும். நல்லா தண்ணியை ஊற்றி கொதித்தோடனே கத்திரிக்காய் வெந்து போயிடும். அதிலேயே நல்லா கொதித்தோடனே நிறுத்திடலாம். இதாங்க Kathirikkai masala குழம்பு. இது சப்பாத்தி கூட, இட்லி கூட, தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப வாசனையாக இருக்கும் நல்லா இந்த குழம்பு. நம்மக்கிட்ட சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லா மசாலாவும் கிடைக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். அதை இந்த வீடியோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள்.